வரலாறு காணாத நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கொட்டி தீர்த்த கனமழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
சார், அமைச்சர் ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு.
ஆதரவு கரம் நீட்டுகின்ற வகையில்
சார், அவர் வந்துக்கிட்டு இருக்காரு.
எங்கெல்லாம் அபய குரல் கேட்டதோ அங்கெல்லாம் ஆதரவு கரம் நீட்டி இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து அமைச்சர்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகி முதல் தொண்டர்கள் வரை களத்திலே நின்று அரசு அதிகாரிகள் துணையோடு எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் காரணமாக இரண்டு நாட்களிலேயே எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் இயல்பு வாழ்க்கை திரும்பியதை அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க அரசினுடைய நிதி வருவதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏதாவது ஒரு வகையில் மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டதற்கிணங்க யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல் திராவிட முன்னேற்ற கழகம் மணியோசையோடு மக்களுக்கு உதவுகின்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே பெருநகர மாநகராட்சியினுடைய மேயர் அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்களும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் முழுவதுமாக வெள்ளம் பாதித்த நாளிலிருந்து களத்திலேயே நின்று மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி செம்மையாக தன்னுடைய பணியை திறம்பட செயலாற்றி, அதேபோல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய தமிழ்ச்செல்வி அவர்களும் பகுதி கழக செயலாளர்கள் இந்த பகுதியுடைய செயலாளர் சாமிக்கண் அவர்களும் திருவிக்கா நகர் மற்றொரு பகுதியுடைய செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்களும் இந்த வட்டத்துடைய வட்டக்கழக செயலாளர்கள் சசிகுமார் அவர்களும் வெங்கடேசன் அவர்களும் திறமையாக தேங்கி நின்ற மழைநீரை வெளியேற்றுவதும், மழைநீர் வெளியேற்றத்திற்கு பிறகு கழிவுநீர் அடைப்பை சீர் செய்வதும், ஒரு சில இடங்களில் விழுந்து கிடந்த மரங்களை சரி செய்வதும், மின்சார தடை ஏற்பட்டிருந்த இடங்களுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்குவதும், அதேபோல் தெருவிளக்குகளை விரைவாக எரிய வைப்பதிலும் முழு கவனம் செலுத்தி இந்த மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு திருப்பியதில் மட்டற்ற மனமகிழ்ச்சியோடு இன்றைக்கு மக்கள் காணப்படுகின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கோரியிருக்கின்ற பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கோடி ரூபாயை ஒன்றிய அரசு விடுவிக்கும் என்று நம்புகின்றோம். ஏனென்றால் இந்த மிக்ஜாம் புயலிலே தமிழக அரசுடைய பணியை மத்திய குழுவே பாராட்டி சென்றிருக்கின்றது. மீட்பு நடவடிக்கையில் போர்க்கால அடிப்படையில் இராணுவத்தினுடைய நடவடிக்கை போல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருப்பதை உணர்ந்து இன்றைக்கு மத்திய குழுவும் பாராட்டி இருக்கின்றது. அந்த வகையில் தமிழகத்தினுடைய வெள்ள சேதாரங்களை நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஈடு செய்வார்கள். மக்களுக்கு கடுமையான இந்த பொருளாதார நெருக்கடியிலும் ஆறாயிரம் ரூபாயை அறிவித்த முதல்வரை மனதார மகிழ்ச்சியோடு மக்கள் பாராட்டுகின்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பெய்த மழையின் போது வசைபாடியவர்கள் கூட இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வாழ்த்துகின்ற நல்லதொரு சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி அவர்களுடைய அன்றாட பணிகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு நல்ல சூழல் இன்றைக்கு சென்னையிலே உருவாகி இருக்கின்றது. சென்னையை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இது போன்ற புயல், அதேபோல் இயற்கை பேரிடர், கொரோனா போன்ற காலங்களில் சுற்றி சுற்றி மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி ஆறுதல் கூறிய கரங்கள் ஒன்று உண்டென்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கரங்கள். தொடர்ந்து அவர் பாதையிலே எங்களுடைய பயணம் தொடரும்.
சார், இந்த பன்னெண்டாயிரம் கோடி வந்து முதல்வர் கேட்டிருக்காரு. இந்த சென்னையில் மட்டும் நமக்கு அரசு சொத்துன்னு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம இது?
நிச்சயமாக அதை கணக்கெடுத்திருப்பார்கள். சென்னையில்தான் அதிக அளவு பாதிப்பு இருப்பதாக கணக்கிட்டிருக்கின்றார்கள். அது குறித்த புள்ளி விவரங்களை முழுமையாக அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் கணக்கெடுத்து வந்த மத்திய குழுவிடம் வழங்கியிருக்கின்றார்கள்.
இந்த
சார், இந்த சபரிமலையில் வந்து நிறைய பேர் இது பண்ணிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் கூட த- தலைமைச் செயலர் மூலமாக பேசியிருக்காங்க. அறநிலையத்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோமா? நிறைய பேர்
அறநிலையத்துறையை பொறுத்தளவில் தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தோடு கலந்து பேசி சபரிமலைக்கு பயணிக்கின்ற பக்தர்களுக்கு சீரான போக்குவரத்து வசதியை ஏற்படுத்துவதற்காக கூடுதல் பேருந்துகளை தேனி, குமுளி போன்ற மாவட்டங்களில் இயக்குவதற்கும், அதேபோல் பம்பையிலிருந்து புறப்படுகின்ற தமிழ்நாட்டிற்கு பல மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற பேருந்துகளின் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதை இந்து சமய அறநிலையத்துறை போக்குவரத்து கழகத்தோடு பேசி இன்றைக்கு பேருந்துகளை அதிகப்படுத்தியிருக்கின்றோம். அதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு இஓவும் மற்றும் ஒரு சூப்பரண்டும் சபரிமலையிலே நிரந்தரமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி என்றால் உடனடியாக உதவி மேற்கொள்வதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். சென்னையிலிருந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவுக்கேற்ப வெகு விரைவில் ஒரு பத்து லட்சம் பிஸ்கெட் பா பிஸ்கெட் பாக்கெட்டுகளும் பத்து லட்சம் தண்ணீர் பாட்டில்களும் விரைவாக அனுப்புவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் தேவைப்படுகின்ற அனைத்து உதவிகளையும் செய்வதாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடம் கேரள அரசாங்கம் உறுதியளித்திருக்கின்றது. இன்றைக்கு கூட செய்தித்தாள்களில் படித்தோம், தமிழ் கேரளாவினுடைய தேவசம் போர்டு அமைச்சர் அவர்கள் நேரடியாக சபரிமலைக்கு சென்று மக்களுடைய குறைகளை கேட்டறிந்திருக்கின்றார். இயல்பு வாழ்க்கைக்கு தற்போது இயல்பான ஒரு சூழ்நிலை. சபரிமலையிலே பக்தர்களை ஒழுங்குபடுத்துவது, தரிசனத்திற்குண்டான நடவடிக்கைகளை கேரள அரசு மேற்கொண்டிருக்கின்றது. சமீபத்தில் பெய்த பெருமழை, அதேபோல் தெலுங்கானாவில் ஏற்பட்ட தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரே நேரத்தில் அதிகமான பக்தர்கள் வருகை தந்ததால் இந்த கூட்ட நெரிசல் என்று தேவசம் போர்டு சார்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது கட்டுப்பாடோடு இயல்பு நிலைக்கு சபரிமலையிலே தரிசனம் செல்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குற பணி, அது அந்த ஏற்பாடு எந்த அளவில் இருக்குது இப்போ?
நிச்சயமாக மகளிர் உரிமை தொகை ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கு எந்த விதமான சிறு புகாரும் இல்லாமல், யாரையும் அலைக்கழிக்காமல் எப்படி வழங்கப்பட்டதோ அதுபோல் திட்டமிட்டு செயலாற்றுவதில் தமிழகத்திற்கு நிகராக ஒன்றியத்திலே எந்த மாநிலத்தையும் சொல்ல முடியாது. அந்த வகையில் மக்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த வழங்கப்பட வேண்டிய ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரண நிதியை முறையாக வழங்குவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நியாய விலைக்கடைகளிலும் இருக்கின்ற அந்த கார்டுதாரர்களுக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை நபர்கள் என்று பிரித்து கூட்ட நெரிசல், கூட்ட நெருக்கடி இல்லாமல் மக்களை அலைய வைக்காமல் ஒழுங்குபடுத்தி தருவதற்குண்டான திட்டமிடலை ஏற்கனவே செய்திருக்கின்றார்கள்.
இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கும்போது பின்பற்றப்பட்ட விஷயம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சரும் நேற்றைக்கு முந்தைய தினம் பேட்டியிலே கூட குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்குவோம், குடும்ப அட்டை இல்லாதவர்களுடைய கோரிக்கைகளையும் பரிசீலிப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நிவாரணம் வழங்குவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கருணையுள்ளத்தோடு முடிவெடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடும்ப அட்டைதாரர் அனைவருக்குமே இது கிடைக்குமா?
பிரித்து பிரித்து சொல்ல வைக்க முடியாது. குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கும் தருவதாகத்தான் இந்த பாதிப்பிலே ஏற்பட்டவர்களுக்கு தருவதாக கூறியிருக்கின்றார். ஆகவே முழுமையாக அனைவருக்கும் சென்றடைகின்ற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சருடைய நடவடிக்கை இருக்கும்.
Okay sir, thanks. Okay.